தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நல்ல நேரத்தையும் இந்த நாள் சிறப்பையும் தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு ஏகாதசி திதி. இன்றைய நல்ல நேரம் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் காலையில், மற்றும் மாலை நாலு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் பிற்பகல் ஒன்று மூன்று மணி வரையிலும் ஏகாதசி, பின்பு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மேஷராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று ஆடி செவ்வாயாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானும் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் மேஷராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும் முருகனை வணங்கினால். பண விவகாரங்களில் இன்று புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். இன்று கடன் கேட்பவர்களுக்கு கடன் கொடுக்காமல் இருப்பது நல்லது. துர்கையை ராகு காலத்தில் வணங்கி மேஷராசி அன்பர்கள் இன்றைய நாளில் பண விவகாரங்களுடன் எச்சரிக்கையுடன் இருந்தால் இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு இருக்கும். இருந்தாலும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்லேசங்கள் வந்து போகலாம். குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு குடும்பத்தில் மன அமைதியும் நல்ல ஒரு தனஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி தரக்கூடிய நாளாக இருக்கும். குரு பகவான் ராசியிலேயும் சந்திர பகவான் தனுசுலேயும் இருப்பது குரு சந்திர யோகத்தை கொடுப்பதாகவே அமைந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று இந்த குரு சந்திர யோகத்தில் மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் தன லாபத்தை பார்க்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். மேலும் இன்றைய நாளில் தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும்.
கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் குரு பகவான் வீட்டில் அமர்ந்திருப்பது கடகராசி அன்பர்களுக்கு இன்று சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுக்கலாம். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் வந்து போகும். மேலும் இன்றைய நாளில் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் அதை பற்றின பேச்சுவார்த்தைகள், அந்த மனிதர்களை சந்திப்பதும் உங்களுக்கு வெற்றியை தரலாம். இன்று மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவது சிறப்பு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்திலையும் ராசியில் கேது பகவானும் மற்றும் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் இன்றைய நாளில் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ சற்று நிதானித்து யோசித்து செயல்படுவது நல்லது. இன்று சிம்மராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மனிதர்களின் சந்திப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கும் இன்றைக்கு நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் வெளிநாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு இதில் தடையாக இருந்து வந்த ஒரு சில விஷயங்கள் இன்று தடைகள் நிவர்த்தியாகலாம். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு இன்று உங்களுக்கு நல்லது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு மருத்துவ செலவுகள் மற்றும் அவர்கள் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு தொய்வு நிலையும் மாறி நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் ஒரு புதிய உறவுகளினுடைய வருகை அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று அந்த நற்செய்திகளும் வரலாம். கன்னிராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் இருக்கும். நீண்ட நாட்களாகவே இழுபறியில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் பெற்றோர்களிடத்திலிருந்து வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளுக்கு இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களிடத்தில் எச்சரிக்கை தேவை. பண விவகாரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஒரு மன சங்கடங்களோ அல்லது ஏமாற்றங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்களின் சந்திப்பு சில அறிவுரைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இவர்களின் தலையீட்டினால் சரியாகலாம். மனக்குழப்பங்களுடன் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பகல் நேரத்திற்கு மேல் மனக்குழப்பங்களும் தீரும். தேவையில்லாத கடன் பிரச்சனைகள் மற்றும் கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று நல்ல தீர்வும் உண்டு. மனம் தெளிவு பெற்று இன்றைய நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்.
விருச்சிக ராசி அன்பர்கள், சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் சந்திரன் இரண்டாம் இடத்திலையும் குரு எட்டாம் இடத்திலையும் சஞ்சாரம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்கள் அரிசி தானம் செய்த சிவன் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குழந்தை பிறப்பு மற்றும் குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இது போன்ற சின்ன சின்ன மன கிளேசங்களும் மன சஞ்சலங்களும் வந்து போகும். ஆலய தரிசனங்களும் மற்றும் தானங்களும் இன்றைய நாளில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள், ராசியில் சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் குரு குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆடி செவ்வாயானது இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்றைய நாளில் தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகமான லாபத்தை கொடுக்கும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருப்பவர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு பெரிய வெற்றியும் மாற்றத்தையும் கொடுக்கும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் முருகனை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களினுடைய வேலைகளில் சற்று தாமதங்களையோ பாதிப்புகளையோ ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு இன்று வெளிநாட்டு பிரயாணங்கள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் செல்லக்கூடிய செய்திகள் வரலாம். இது அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது இடமாற்றங்களோ கிடைக்கும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பரிசுகளும் மற்றும் பாராட்டுகளும் உண்டு. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சில விஷயங்களை நீங்கள் காணலாம். உங்கள் குழந்தைகள் திருமண விஷயமாக இருக்கலாம் அல்லது வேலை விஷயங்களாக இருக்கலாம். உங்களினுடைய சகோதர சகோதரிகள் உங்களிடத்தில் வந்து பேசுவது, குடும்ப விஷயங்களில் நல்ல முடிவெடுப்பது மன அமைதியும் திருப்தியும் கொடுக்கும். இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் மற்றும் விசாரணைகளுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் வரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் அதில் சார்ந்த விஷயங்களில் நாட்டம் இருப்பவர்களுக்கு இன்று இதில் நல்ல முடிவுகளையும் எடுக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் சண்டை சச்சரவுகளும் இன்று ஓயும். மீனராசி நேயர்கள், அலுவலக விஷயத்தில் உங்களினுடைய சக ஊழியர்களால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் இன்று தீரும். உங்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறலாம்.
மீனராசி நேயர்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாகவே இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மற்றும் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதற்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் இன்று உங்களுக்கு தீரும். மீனராசி நேயர்களுக்கு பல நாட்களுக்கு பிறகு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் நடைபெறும். பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் அலுவலக ரீதியாகவும் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மாறும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.